ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று ஆடி மாதத்தோடு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பஞ்சமி திதி, கருட பஞ்சமி திதியும் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த தினம் அதி அற்புதம் வாய்ந்த தினமா நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில நாம செய்யக்கூடிய இந்த எளிமையான வழிபாடு நம்மளுடைய பொருளாதார பிரச்சனையை உடனடியாக தீர்க்கும் அப்படின்னு நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கும் சில விஷயங்களை நாம நம்பிக்கையோட கடைபிடிச்சா நிச்சயம் நம்ம வாழ்க்கையில துன்பம் வந்துட்டு இருக்காது. அதன் அடிப்படையில கருட பஞ்சமி அன்னைக்கு அன்று மாலை நேரத்துல நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடு என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல வந்து சொல்லியிருக்கேங்க. அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. இன்னைக்கான பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல எளிமையா இந்த பூஜையை உங்க வீட்டுல வந்து செய்யலாம். எல்லோர் வீட்டிலுமே வந்து பாத்தீங்கன்னா பசுவினுடைய திருவுருவப்படம், யானையினுடைய திருவுருவப்படம் இருப்பதுக்கு வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. இல்லை அப்படின்னா நீங்க டெக்கரேஷனுக்காகவா கூட இந்த சிலைகளை வாங்கி நம்ம வீட்டுல வந்து வச்சிருப்போம். அந்த மாதிரி யானை பசு இருந்தது அப்படின்னா ரெண்டையுமே வந்து எடுத்து உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு மணப்பலகை வந்து எடுத்து வச்சுட்டு அது மேல இந்த ரெண்டு உருவங்களையும் வந்து வச்சிருங்க. திருவுருவப்படமா இருந்தது, கோமாதாவோட திருவுருவப்படம் இருந்தாலும் நீங்க அதை இந்த வழிபாட்டுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். சிலையா இருந்தாலும், கோமாதாவோட சிலை இருந்தாலும் நீங்க இந்த வழிபாட்டுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இப்ப யானை பசு இந்த திருவுருவப்படத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தாமரைப்பூ, வில்வ இலை, வாசம் நிறைந்த குங்குமம், இந்த மூணு பொருளையும் வந்து வைக்கணும். நாம செய்ய போற இந்த வழிபாட்டுக்கு தாமரை, வில்வம், குங்குமம், யானை, பசு இது ஐந்து பொருட்களும் தேவைப்படக்கூடியது. இது ஐந்தையுமே எடுத்து பூஜை அறையில வந்து வச்சுட்டு ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி அந்த வில்வ இலைகளாலும் குங்குமத்தாலும் யானைக்கும் பசுவுக்கும் நீங்க அர்ச்சனை வந்து பண்ணணும். சின்ன அட்டையில யானை படம், பசு இரு படம் இருந்தா கூட வந்து போதும். அதை கூட நீங்க பூஜைக்கு வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பூஜைக்கான ஏற்பாடுகளை நீங்க ரெடி பண்ணி வச்சுட்டு இப்ப சொல்ல போற இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி மூணு முறை வந்து சொல்லி அர்ச்சனை வந்து பண்ணணும். அர்ச்சனை செய்யும் போது நீங்க இந்த மந்திரம் வந்து சொல்லணும். இந்த கருட பஞ்சமி தினத்துல பொருளாதார உயர்வுக்காக சொல்ல வேண்டிய சிறப்பான மந்திரம் ஓம் கஜலக்ஷ்மி ஹம்சம் ஓம் ஸ்ரீம் காமதேனு வசம் ரட்சகம் வம்சம் ஸ்ரீம் கமலாத்மிகாயை வில்வ பூரணி சீக்கிரம் வசியும் ஹோம்பட் ஸ்வாஹா. ஓட அந்த திருவுருவச்சிலை இருந்தது அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு முறை இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். அடுத்ததா யானையுடைய திருவுருவச் சிலைக்கு முன்னாடி இருபத்தி மூணு முறை இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். திருவுருவப்படம் இருந்தாலும் அதற்கு முன்னாடி இந்த மந்திரத்தை வந்து சொல்லிடுங்க. சொல்லிட்டு வில்வம் குங்குமம் ரெண்டையுமே மாற்றி மாற்றி நீங்க எடுத்து போட்டு அர்ச்சனை வந்து பண்ணணும். இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனையை வந்து முடிச்சிட்டு மனதார உங்களுடைய பொருளாதாரம் வந்து மேம்படணும், கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த கடன் சுமையெல்லாம் வந்து குறையணும், உங்களுடைய செல்வ செழிப்பு வந்து உயர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிட்டு கற்பூர ஆரத்தி காமித்து நீங்க உங்க பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். வழக்கம் போல பூஜைக்கு தேங்காய் உடைத்து ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு வந்து கடைபிடிச்சுக்கலாம். இந்த எளிமையான வழிபாட்டை இந்த வருடம், அதுவும் இந்த நாளில் ஆடி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த கருட பஞ்சமி தினத்துல நீங்க செய்தா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுடைய பொருளாதார நிலை நிச்சயமா ஒருபடி மேலே வந்துட்டு உயர்ந்திருக்கும். அதுல ஒரு துளி கூட சந்தேகம் வந்து கிடையாது. இந்த பூஜையானது கருட பஞ்சமி என்று சிறப்பாக செய்ய வேண்டிய பூஜை. இந்த பூஜையை பல பேர் செய்து பலனடைஞ்சிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். அதனால இந்த கருட பஞ்சமி அன்னைக்கு இந்த பூஜையை அனைவருமே தவறாவது செய்து பலனை பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா விபத்துக்கள் ஏற்படாம வந்து தடுக்கிறதுக்கும் இந்த கருட பஞ்சமி தினத்துல நாம வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இதை நாம எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இந்த வழிபாடு செய்வதற்கு நம்ம வீட்டு பூஜை அறையில ஒரு விளக்கு வந்து ஏத்தி வச்சிருக்குங்க. விளக்கு வந்து ஏத்தி வச்சுட்டு உங்க வீட்டுல கருட பகவானுடைய திருவுருவ படம் வந்து இல்லை அப்படின்னா கூட பரவாயில்லை, பெருமாளுடைய திருவுருவ படம் இருக்கும் இல்லையா? ஏன்னா பெருமாளுடைய வாகனம் தான் கருட பகவான். அதனால பெருமாளையே நீங்க கருடனா வந்து நினைச்சுக்கலாம். பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கலை நைவேத்தியமா தயார் பண்ணி வச்சுக்கலாம். அதுவும் முடியல அப்படின்னா ரெண்டு வாழைப்பழத்தை நைவேத்தியமா வந்து வச்சுட்டு தீபத்தை ஏத்தி வைத்து பெருமாளை மனதார வந்து நினைச்சுக்கிறீங்க. கொஞ்சமா துளசி இலைகளால பெருமாளுக்கு அர்ச்சனை வந்து பண்ணணும். அர்ச்சனை செய்யறப்போ ஓம் நமோ கருடாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறை சொல்லி நீங்க அந்த அர்ச்சனையை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். மனமுருகி பிரார்த்தனை வந்து வைங்க. என்னுடைய கணவரோ என்னுடைய பிள்ளைகளோ வாகனத்துல போறப்போ ஜாக்கிரதையா போய் வீடு திரும்பணும், விபத்து நேரக்கூடாது. இல்லைன்னா இப்ப நீங்களே வண்டி வாகனம் ஓட்டிட்டு போறீங்க அப்படின்னா நான் வண்டி வாகனம் ஓட்டும் போது எந்த விபத்தும் நேரக்கூடாது அப்படின்னு ஒரு மூணு முறை கருட பகவானுக்கிட்ட சொல்லி பிரார்த்தனையை வந்து நீங்க வந்து முடிச்சுக்கலாம். நிச்சயமா வாகனத்துல போறப்போ உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக அந்த கருட பகவானே இருப்பார் அப்படின்றது வந்து நம்பிக்கை. வெறும் ரெண்டு சக்கர வாகனங்களுக்கு மட்டும் இது பொருந்தாது. நாம வண்டி ஓட்டவில்லை அப்படின்னாலும் பேருந்துல போறப்ப கூட, அதாவது பஸ்ல நம்ம போனா கூட விபத்துல சிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில விபத்து அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒண்ணு. எதிர்பாராத எந்த சூழ்நிலையிலும் நாம செய்யக்கூடிய அந்த பயணத்தின் போது விபத்து நேரக்கூடாது அப்படின்றதுக்காக இன்றைய தினத்துல இந்த பிரார்த்தனை வந்து வச்சுக்கலாம். இறுதியா கற்பூர தீப ஆராதனை காமித்து இந்த பூஜையை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பெருமாளுக்கு வைத்த நைவேத்தியத்துல வீட்டுல இருக்கிறவங்க வந்து சாப்பிட்டு முடிஞ்சா ரெண்டு பேருக்கு அன்னதானமும் வந்து கொடுங்க. அப்படியே உங்க வீட்டு பக்கத்துல பெருமாள் கோவில் இருந்தது அப்படின்னா இன்றைய தினம் பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளையும் கருட பகவானையும் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. நிச்சயமா உங்களுக்கு அந்த கருட பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். பெருமாளுடைய ஆசையும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆடி வெள்ளியோடு வந்த இந்த கருட பஞ்சமி தினத்துல அனைவருக்கும் நல்லதே வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.